Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கேஸ் பர்னரை வந்து எப்படி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போகிறோம். அது கூடவே வந்துட்டு நம்மளோட கிச்சன்லேயும் சரி நம்மளோட டெய்லி லைஃப்லேயும் நமக்கு யூஸ் ஆகக்கூடிய சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். குழம்புக்கு வந்து நம்ம கத்திரிக்காய் வந்துட்டு யூஸ் பண்ணுவோம். அதை வந்து தண்ணியில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கப்போ சில நேரங்களில் என்ன ஆகும்னா மேலே கருப்பாக ஒரு மாதிரி வந்து படிஞ்சிரும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கல்லுப்பு வந்து கொஞ்சமாக எடுத்து அந்த தண்ணிக்குள்ளேயே போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த கத்திரிக்காயில் வந்து கருப்பு வந்து ஃபார்ம் ஆகாது. கத்திரிக்காய் வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த ரெண்டாவது டிப் என்னென்னு பார்க்கலாம். அப்பளம்லாம் நம்ம பொரிக்கிறப்போ முழு அப்பளமாக தான் வந்து போட்டு பொரிப்போம். அந்த மாதிரி வந்து இனிமேல் செய்யாதீங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து அப்பளத்தை வந்து உடச்சி வச்சுக்கோங்க. உடச்சிட்டு நம்ம வந்து பொரித்து எடுக்கிறப்போ நமக்கு வந்து அதிகமாக வந்து எண்ணெய் தேவைப்படாது. கம்மியான எண்ணெயிலே நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரிக்கிறப்போ அப்பளம் நமக்கு நிறையா இருக்கிற மாதிரியும் தெரியும். இனிமேல் இந்த மாதிரி பொரித்து பாருங்கள். மூணாவது டிப் என்னன்னு பார்க்கலாம். முக்கியமான டிப் என்ன அப்படின்னா கேஸ் பர்னரை எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருளை வச்சு சுத்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பர்னர் வந்து பாருங்கள் எவ்வளோ கருப்படிச்சு போய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து புளி எடுத்து நான் வந்து ஊற வைக்க போகிறேன். இப்போ இந்த புளியை வந்து ஊற வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து நார்மல் தண்ணி ஊற்றுறதை விட சுடு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னுமே பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து நார்மல் தண்ணி தான் ஊற்றி இந்த புளியை வந்து லைட்டாக அதில் கரைச்சி வந்து எடுத்துக்கிறேன். புளியை வந்து கரைச்சிட்டு இதை வந்து பர்னர் வந்து உள்ளே முங்க வைக்க போகிறோம். அதுக்கு பர்னர் முங்குற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே அடுத்ததாக இது கூட கல்லுப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை வந்து கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பர்னர் வந்து உள்ளே வந்து முங்க வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நம்மளோட ரெண்டு பர்னரையும் எடுத்துகிட்டு உள்ளே வந்து மூழ்க வைக்க போகிறோம். இதை வந்து நைட் டைமில் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சமையல்லாம் முடிச்சுட்டு நைட் டைமில் இந்த மாதிரி வந்து ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து வந்து க்ளீன் பண்ணுங்கள். நைட்டு ஃபுல்லாக வந்து இது ஊறணும். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த கலர் வந்து தண்ணியோட கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். நல்லா வந்து இதோட அழுக்கு வந்து இறங்கியிருக்கும். இப்போது இந்த புளியை வந்துட்டு எடுத்து அதில் வந்து நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி உள்ளே ஊற வச்சுருந்தோம்ல அந்த புளியை வச்சு லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு பாத்திரம் கழுவுற ஸ்டீல் நார் இருக்குல்ல அதை வச்சு கூட தேய்ச்சி எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து வேறு ஏதோ லிக்யூட் யூஸ் பண்ணி தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நம்ம இந்த ஊற வச்சுருக்க பொருளே போதும். இந்த புளியை வச்சு தேய்ச்சாலே போதும். இல்லை உங்களுக்கு வந்து ஏதாவது லிக்யூட் வச்சு தேய்க்கணும் அப்படின்னா நீங்கள் பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்யூட் வச்சு லைட்டாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். அதில் இருக்கக்கூடிய கருப்பு எல்லாமே வந்துடும். ஃபுல்லாக வந்து நல்லாவே க்ளீன் ஆயிரும். நம்ம ஊற வச்சதுனாலே வந்துட்டு அழுக்குகள் எல்லாமே ஊறி நிற்கும். லைட்டாக தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னாவே சூப்பராக வந்து அழுக்குகள் எல்லாமே ரிமூவ் ஆயிரும். இதுக்கு நம்ம வந்து வேறு எந்த பொருளுமே யூஸ் பண்ண தேவையில்லை. வெறும் புளியும் உப்பும் மட்டுமே போதும். இப்போ நான் வந்து லைட்டாக தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து க்ளீன் ஆகிருக்கு. இதில் பெரிய பர்னர் வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால மேலே உள்ள கருப்புகள் வந்து இன்னுமே ஊற வச்சா அப்படின்னா நல்லா க்ளீன் ஆகிருக்கும். நான் வந்து அதிக நேரம் ஊற வைக்கல. சின்ன பர்னர் பாருங்கள் ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆகிருக்கு. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் உங்கள் பர்னரை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு பொருள் மட்டுமே போதும். இதை வச்சு வந்துட்டு அழகாக நம்ம பர்னரை வந்து க்ளீன் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி கழுவி எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து ஈரம் இருக்கும். ஈரம் எல்லாம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வந்து மாட்டிட்டு சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சிடுறப்போ பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து கேஸ் அடுப்பில் இந்த மாதிரி லைட்டர் வந்து யூஸ் பண்ணுவோம். லைட்டர் வந்து சில நேரங்களில் பார்க்கும்போது ஒரு மாதிரி துரு பிடிச்சி போய் ரொம்ப அழுக்காக வந்து இருக்கும். அதை வந்து நம்ம தண்ணி வச்சுலாம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா தண்ணி படப்பட கூட கொஞ்சம் தான் துரு பிடிக்கும். அதுக்கு வந்து நான் அந்த மாதிரி டூத் பேஸ்ட் வந்து எடுத்திருக்கேன். டூத் பேஸ்ட்டை வச்சு இந்த மாதிரி ஒரு துணியில் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே வந்து டிப் பண்ண தேவையில்லை. டூத் பேஸ்ட் மட்டும் வச்சு தேய்ச்சாலே போதும். இதில் தண்ணி படாததுனால நமக்கு வந்து துரு பிடிக்காது. இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்மளோட லைட்டரை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு அழகாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு சீக்கிரமாக துரு பிடிக்கவும் செய்யாது. இப்போ நான் வந்து ஒயிட் கிளாத்தை வச்சு தொடச்சதுனால நல்லா அதில் அழுக்குகள் வந்து வந்திருக்குது தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி டூத் பேஸ்ட் வச்சு அடிக்கடி க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வந்து லைட்டர் வந்து துரு பிடிக்காது. ரொம்பவே அதோட லைஃப் வந்து ரொம்ப நாள் இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் நம்ம அந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருப்போம், இல்லை சாமி ஃபோட்டோ அந்த மாதிரிலாம் கூட வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணுறப்போ வந்து தண்ணி தொட்டு தான் வந்து க்ளீன் பண்ணுவோம். ஏதாவது லிக்யூடோ இல்லை தண்ணி தொட்டு வந்து க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த தண்ணி வந்து உள்ளே இறங்கி பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த ஃபோட்டோ ஃப்ரேமே ஒரு மாதிரி உப்பலாக வந்து தெரியும். பார்க்குறப்போ ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதுக்கு வந்து ஹேண்ட் சானிடைசர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ட்ராப் அளவு இந்த சானிடைசரை இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேமில் விட்டுட்டு இதை ஒரு கிளாத்தை வச்சு வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இது கூட தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நார்மலாக சானிடைசரை விட்டுட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அழுக்குகள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி பட்டு நமக்கு வந்து ஃப்ரேம் வந்து டேமேஜ் ஆகாமலும் இருக்கும். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.